சிவசிவா. வையகம் முழுதும் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் வந்து நலம் விளைவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. வேள்விக்கு வந்து பெயர் பெற்ற வேள்விக்குடி என்றே அந்த திருத்தல பெயருடைய அம்பிகைக்கும் சுவாமிக்கும் திருமணம் நடக்க அங்கே வேள்வி இயற்றியதை பதிவு செய்து இறைவிடத்து உறைவர் வேள்விக்குடியே என்று சொல்லி ஞானசம்பந்தராலையும் அப்புறம் சுந்தரமூர்த்தி சாமிகளால் இரண்டு திருப்பதிகளாலையும் போற்றப்பட்ட தலம். அப்பர் பெருமான் இந்த தர தலத்தை குறித்து போற்றியுள்ளார். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஒரு திருத்தலம். சென்ற ஆண்டு குடமுழுக்கு அது நடந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் செலவில் இந்த ஊரிலே இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏ அன்பழகன் என்பவர் அவர் முன்னெடுத்து சென்று கிராம மக்கள் அந்த அறங்காவலர் குழு எல்லோரையும் வந்து ஒருங்கிணைத்து முன்னெடுத்து சென்று அது சிறப்பாக நடத்தியது. அது எல்லோரும் அறிவோம். முன்னதாகவே அதையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது அந்த நிறைவு விழா அங்கே ந நடக்கிறது. தை மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணிக்கு விநாயகர் பூஜையில் தொடங்கி மாலை நாலு மணிக்கு மகாருத்ர பாராயணம் நடக்கிறது. சென்ற ஆண்டே இதை மிகவும் பல மிகவும் சிறப்பாக டாக்டர் ஹம்சவர்தினி உதயகுமார் என்பவர் அவர்களுடைய டாக்டர் தருணம் நினைவு அறக்கட்டளை சார்பாக பெங்களூரில் உள்ளது, அதன் சார்பாக மிகவும் சிறப்பாக எடுத்து வந்து செய்தார்கள். அதற்கு முழு ஒத்துழைப்பு இந்த கிராமத்தார்களும் நமது முன்னாள் எம்எல்ஏ அவர்களும் அவர்களுக்கு வந்து திருவமுது ஊட்டுதல், இந்த பணிகளை எல்லாம் தங்க வைத்தல், இந்த பணிகளை எல்லாம் அவர்கள் பங்கேற்று ஊரார்கள் வந்து சார்பாக அப்படியெல்லாம் வந்து செய்து நிறைவேற்றினார்கள். இதை விட இன்னும் ஒரு சிறப்பு என்ன என்றால், புதிதாக இங்கே கொடிமரம் அமைத்து அந்த கவசமும் போட சாத்தப்பட்டு அந்த கொடிமரம் நிலைநாட்டப்படுகிறது. அதற்கான பிரதிஷ்டை செய்யக்கூடிய பூஜையும் இரண்டாவது நாள், அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை நடக்கிறது. இந்த மகாருத்ர பாராயணமும் தொடர்பு தொடர்ந்து இரண்டாவது காலம் அந்த புதன்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கிறது. அன்பர்கள் எல்லாம் இதெல்லாம் வந்து பங்கெடுத்து கொண்டாலே அனைத்து புண்ணியங்களும் வந்து சேரும், பாவங்கள் எல்லாம் அகலும். இதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன. இந்த வேதாகம வேள்விகள்லாம் இயற்றப்படாவிட்டால் எல்லாமே வந்து செயல்படாது. பஞ்சபூதங்கள்லாம் தாறுமாறாக வருகிறது அல்லவா? சுனாமி என்று வருது, ஒரு நகரே வந்து தீப்பிடித்து எரிகிறது, பத்தாயிரம் வீடுகள் எரிந்து விட்டது, இருபதாயிரம் வீடுகள் எரிந்து விட்டதெல்லாம் என்று சொல்கிறார்கள். கடும் புயல் வருது, சுனாமி வருது, பூகம்பம் வருது, அப்புறம் கடுமையான வெயில், கடுமையான இப்போ அதிக வெள்ளம், நம்ம நகரத்தை மூழ்கடிக்கக்கூடிய வெள்ளம், இப்படிப்பட்ட பஞ்சபூதங்கள்லாம் என்னென்னா இந்த வேதாகம வேள்விகள் வந்து மிகவும் நலிந்து விட்டதாலும் அதுவும் வந்து வியாபாரப்படுத்தப்படுவதாலும் அந்த தீமையால் தான் இவைகள்லாம் விளைகிறது. முறையாக இதை போல் வந்து மகாருத்ர பாராயணம்லாம் உள்ளத்தை கொடுத்து இந்த அம்மா அங்கே செய்கிறார்கள். அந்த ஊரை அந்த திருவேலிக்குடியை சேர்ந்த கிராமத்தார்களும் முன்னாள் எம்எல்ஏ அன்பழகன் அவர்களுக்கு அவர்களும் அவர்களுக்கு பின்பலமாக இருந்து அவர்களுக்கு தங்குவதற்கு மற்ற அந்த உணவு வந்து படைப்பதை நம்ம விருந்தினர்களாக அவர்களை ஏற்று செய்ய வேண்டும் என்று அதையெல்லாம் மிகவும் இயக்கி சிறப்பாக அங்கே செய்கிறார்கள்.
அதோடு இல்லாமல் இந்த புதிய கொடிமரம் வந்து சைவ சித்தாந்த சபை அமெரிக்கா என்று அதன் சார்பாக இங்கே அதை வந்து செய்கிறார்கள். அன்பர்களெல்லாம் இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும். என்றால் கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமை செற்றார் வாழ்தில்லை திரு சிற்றம்பலமேய முற்றா வேண்டுங்கள் முதல் பாதமே பற்றான் என்றாரே பற்றா பாவமே என்று கற்றா என்ன வேதங்களை கற்று அங்கு எரியோம்பினா முத்தி வளர்த்து வேதாகம வேள்விகள் செய்து கலியை வாராமல் செற்றேன்னா அந்த ஐம்பூதங்கள் வழியாக, அப்புறம் ஆதி தெய்வீகம், அது ஆன்மீகம், இவ இவற்றின் வழியாக இந்த உயிர்களுக்கெல்லாம் உடலுக்கு துன்பத்தை கொடுத்து மனத்துக்கு துன்பம் கொடுத்து உயிர்களை துன்புறுத்தக்கூடிய இந்த தீமைகளை எல்லாம் அழிக்கக்கூடிய தில்லைவாழ் அந்தணர் என்று ஞானசம்பந்தரால் போற்றப்பட்டிருக்கிறது. அம்பரமாகி அழல் உமிழ் புகை புகையின் ஆகுதியால் மழை பொழியும் உம்பர்கள் ஏத்தும் ஓமமாம்புலியூர் உடையவர் வடதல் ஏதுவே என்று சொல்லி ஓமமாம்புலியூரிலே இந்த வேதாகம வேள்வி சிறப்பை சொல்லியிருக்கிறார். மண்ணில் பெருவேள்வி வளர்தி புகையினாலும் விண்ணில் புயல் காட்டும் வீழி மிழையே என்று அங்கே பாடியிருக்கிறார். அதனால் வந்து இந்த ஐந்து பூதங்களும், அதாவது சொல்கிறோம் இல்லையா, வானம், காற்று, நெருப்பு, மண், நீர் எல்லாமே இந்த ஐந்து பூதங்களும் நல்ல விதமாக உலக உயிர்களுக்கு நன்மையே விளைவிக்கக்கூடிய அது அவையெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட மகாருத்ர பாராயணங்கள்லாம் நடக்க வேண்டும். பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு பெரிய சிறப்பு இந்த மகாருத்ர ஹோமம். அன்பர்களெல்லாம் தயவு செய்து இதில் கலந்து கொண்டு வாழ்வியல் இன்பங்களையும் பயன்களையும் இறைய அருளையும் வந்து பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.